ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது இராமானுச நூற்றந்தாதியின் 53வது பாசுரம். எப்படி இருக்கு பாசுரம்? அற்புதன் செம்மை இராமானுசன் என்னை ஆள வந்த கற்பகம் கற்றவர் காமுறு சீலன் கருதரிய பற்பல்லுயிர்களும் பல் உலகு யாவும் பரனது என்னும் நற்பொருள் தன்னை இந்நானிலத்தே வந்து நாட்டினனே. அற்புதன் செம்மை இராமானுசன் என்னை ஆள வந்த கற்பகம் கற்றவர் காமுறு சீலன் கருதரிய பற்பல்லுயிர்களும் பல்லுலகு யாவும் பரனது என்னும் நற்பொருள் தன்னை இந்நானிலத்தே வந்து நாட்டினனே. செம்மை இராமானுசன் அற்புதன். அவர் ஒரு ஸ்பெஷல் பர்சன் தான், அற்புதமான பர்சன் யார்? ராமானுஜர், அற்புதமானவர் அவர் அப்படிங்கிறத செம்மை இராமானுசன் அற்புதம் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். என்னை ஆள வந்த கற்பகம், என்னை ஆள்வதற்காக வந்து அவர் கற்பக மரம், அவர் கேட்டதெல்லாம் கொடுக்குறவர் அவர் தான். கற்பகம்னா தான் கேட்டதெல்லாம் தருவது. கற்றவர் காமுறு சீலன், நன்கு நல்ல நூல்களை படித்தவர்கள் ஆசைப்படுகின்ற நல்ல குணங்களை உடையவர். படித்தா வந்து படித்தவர்கள் வந்து நம்ம மேலே பிரியமாக இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு கொஞ்சமாக நல்லது கிடைக்கும். ராமானுஜர் அவ்வளோ விஷயம் தெரிஞ்சவர். ஆகையினால கற்றவர்களெல்லாம் அவரோடு தன்னை இணைத்து கொள்ள ஆசைப்படுவார்கள். அதைத்தான் அப்படி எழுதியிருக்கார், கற்றவர் காமுறு சீலன். இப்போ தான் விஷயம் வருது. கருதரிய பற்பல்லுயிர்களும் பல் உலகியாவும், பல் உலகியாவும் அப்படிங்கிறபோது சந்தியில் உலகியாவும்னு வந்துடுறது. பல் உலகியாவும் அதான் அர்த்தம். கருதறிய நம்முடைய கணக்கில் அடங்காத, நம்மால் கருதுவதற்கு எண்ணுவதற்கு அரிய எண்ண முடியாத பற்பல்லுயிர்களும் பல் உலகு யாவும் எல்லா உயிர்களும் எல்லா உலகும் பரனது என்னும் நற்பொருள் தன்னை, இந்த உலகம் எல்லாம், இந்த உலகத்தில் இருக்கிற உயிரினங்கள் எல்லாம் பரனான பரமாத்மாவான ஸ்ரீமன் நாராயணனுடையது என்னும் நற்பொருள் தன்னை, அந்த நல்ல விஷயத்தை இந்நானிலத்தே வந்து நாட்டினனே, இந்த உலகத்தில் வந்து நிலைநாட்டினார். இந்த உயிர்களெல்லாம் இந்த உலகெல்லாம் ஸ்ரீமன் நாராயணனுடையது என்கிற அந்த உயர்ந்த தத்துவத்தை இந்த உலகத்தில் வந்து நிலைநாட்டினார் ராமானுஜர். அவர் அற்புதன்.
என்னை ஆள்கின்ற கற்பகம் அவர், கற்றவர்கள் ஆசைப்படுகின்ற நற்குணங்களை உடையவர் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். கரெக்டாக பாசுரம் படிச்சுடலாமா? அற்புதம் செம்மை இராமானுசன் என்னை ஆள வந்த கற்பகம் கற்றவர் காமுறு சீலன் கருதரிய பற்பல்லுயிர்களும் பல்லுலகு யாவும் பரனது என்னும் நற்பொருள் தன்னை இந்நானிலத்தே வந்து நாட்டினனே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.